ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா விடாமுயற்சி F D F S show பார்க்கத்தாங்க போய்கிட்டு இருக்கோம். எங்கன்னா கோயம்புத்தூர் கற்பகம் சினிமாஸ் தான். காலங்காத்தால நேரத்துலேயே ஒரு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நேராக நம்ம கோயம்புத்தூர் நோக்கி போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர் தேட்டருக்கு போனோடனே பார்த்திங்கன்னா பயங்கரமான செலிப்ரேஷன் போயிட்டு இருந்தது. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஒரு ஏழு மணிக்கு அங்கே ரீச் ஆகிருப்போம். ஏழு மணிக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பித்தாங்க. ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் பயங்கரமாக கூட்டம் சேர்ந்துருச்சு. பார்த்திங்கன்னா இப்போவே பயங்கர செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து விடாமுயற்சி எஃப்டிஎஃப்எஸோட அந்த ஃபுட்டேஜ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எப்பவும் போல் கோவை தீனா ரசிகர் நற்பணி மன்றம் மூலமாக தான் டிக்கெட் வாங்கியிருந்தோம். அங்கே வந்து ஆர்கனைசேஷனும் சரி செலிப்ரேஷனும் சரி ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
இங்கதான் பெரு இருந்தார் ரொம்ப நாள்.
பேர் சொன்னாலே தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
ஒரே ஒரு அணில் குஞ்சு
வித் ஆமைஸ். என்ன கருப்பா இருக்குது?
தெரிய மாட்டேங்குதுடா.
கிளாஸ் கிளாஸ் போட்டீங்க.
எடுத்துட்டே இருப்பான்.
கண்ணா கண்ணா வளைய நிக்காத.